உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய காயத்ரியை இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. யார் ஒருவர் இந்த காயத்ரியை தினசரி 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருக்கு வருகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த tamil புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு பலன் எப்படி இருக்கும்? கடக ராசியிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள், புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4 பாதங்கள், ஆயில்யம் 1 2 3 4 பாதங்கள். மாத்துரு காரகனாகிய சந்திரனை ஆட்சி வீடாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் மே 14ஆம் தேதி முதல் விரயஸ்தானத்திற்கு வருகிறார். மேலும் அக்டோபர் 18ஆம் தேதி முதல் அதிசாரமாக உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வருகின்றார். பிறகு டிசம்பர் 5ஆம் தேதி முதல் வக்கரகதியில் மீண்டும் விரயஸ்தானத்திற்கே வருகிறார். ராகு கேதுகளின் முறையாக உங்கள் ராசிக்கு 9 3 இடங்களில் இருந்தவர்கள் இப்பொழுது 8 2 இடத்திற்கு மே 18 முதல் வருகிறார். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசியின் 9வது இடத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற tamil புத்தாண்டுடைய பலாபலன்கள் எப்படி இருக்கும்? இந்த வருடம் குடும்பத்தில் சுப விரயங்கள் நடக்கும். தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தான் சம்பாதிக்கும் பணம் கடன் கட்டுவதற்கும் மருத்துவ தேவைக்கும் தொழில் போட்டியை சமாளிக்கவும் செலவாகும். குடும்ப உறுப்பினரிடம் பேசும் பொழுது எச்சரிக்கை தேவை. தேவையற்ற விரதங்களை தவிர்க்கவும். இரத்த ஓட்டத்தில் சிறு கோளாறுகள் ஏற்பட்டு சரியா. வீடு மனை ரிப்பேர் செய்யலாம். புது வாகனம் வாங்கலாம். பழைய வாகனத்தை வாங்குவதை தவிர்க்கவும். உங்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் மெல்ல மெல்ல நீங்கி தகுந்த மருந்து கிடைக்கும். அக்டோபர் நவம்பர் மாதங்களில் மனக்குழப்பம் அதிகமாகும். நன்கு கருத்துடன் படித்தால் மட்டுமே மாணவ செல்வங்கள் நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். உங்களுக்கு குருபலன் இல்லாவிட்டாலும் வரனுக்கு குருபலன் இருந்தால் திருமணத்தை முடித்து விடுங்கள். இரு சக்கர வாகனங்களில் இரவு நேரத்தில் வெகு தூரம் செல்வதை தவிர்க்கவும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த விசுவாவசு என்று சொல்லப்படுகின்ற இந்த வருடங்களிலே முழுவதும் செய்யப்படுகின்ற ஆன்மீக பரிகாரங்கள். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு நெய் தீபமும், ஞாயிற்றுக்கிழமையே ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு நல்லெண்ணெய் தீபமும் வைத்து வழிபட்டு வரும். ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமை திருநாகேஸ்வரம் சென்று பால் அபிஷேகம் செய்து வருவது நல்லது. மொத்தத்தில் இந்த வருடம் 60% நன்மைகளை கண்டிப்பாக பெறுவீர்கள்.